வணக்கம், நான் உங்க நவாஸ்கனி பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? உங்களுக்கெல்லாம் தெரியும், கடந்த 5 வருஷமா இந்த பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்காக தொடர்ந்து பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்திருக்கேன். ஆனால் தமிழகத்தை வஞ்சிக்கக்கூடிய பாசிச பாஜக அரசு என்னுடைய கோரிக்கையையும் நம்முடைய தொகுதியினுடைய கோரிக்கையுமே காது கொடுத்து கேட்கல. ஆனா நம்முடைய இந்தியா கூட்டணி அரசு ஆட்சி வர்றப்ப நிச்சயமாக நம்முடைய கோரிக்கைகள், நம்முடைய மாவட்டத்தினுடைய தேவைகள் நிறைவேற்றப்படும். அதற்காக உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக நான் உழைப்பேன். ஓட்டுக்காக வரக்கூடியவன் இல்லை இந்த நவாஸ்கனி. உங்க ஒவ்வொருத்தருடைய தேவைகளை அறிந்தவன். இந்த தொகுதியில மீண்டும் போட்டியிடக்கூடிய நான் நம்ம ஊர்ல பிறந்தவன், நம்ம மாவட்டத்தை சேர்ந்தவன். என் வீடு எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். சாயல்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய குருவாடியில். நீங்க எந்த நேரமும் என்னை கூப்பிட்டு பேசலாம். எந்த நேரமும் என்னை வந்து உங்களால பார்க்க முடியும். வேற மாவட்டத்துக்கு போய் நம்ம எம்பியை பார்க்கணுங்கிற ஒரு அவசியம் என்னையும் நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கும் போது நிச்சயமா இருக்காது. அந்த அளவுல உங்களோட உங்களாக இருந்து நான் பணியாற்றக்கூடியவன். அதற்காக கேட்கிறேன், எனக்கு மீண்டும் நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். கடந்த 5 வருஷமா ஒரு எம்பியா என்ன செய்யணுங்கிறத தாண்டி உங்களுடைய பகுதியை சார்ந்தவன், உங்களுடைய மண்ணை சார்ந்தவன், நம்முடைய மாவட்டத்தை முன்னேற்றப்படுத்தவன் என்ற உணர்வோடு இந்த பகுதியில் என்னுடைய சொந்த நிதியிலிருந்து கல்வி உதவி உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை செஞ்சிருக்கேன். உங்களுக்கெல்லாம் தெரியும். மீனவர் பிரச்சனையா இருக்கட்டும், மீனவர் பிரச்சனைக்காக இதுவரைக்கும் பாராளுமன்ற கூட்டத்தொடரில் நான் பேசாத கூட்டத்தொடரில் இல்லை என்ற அளவை தாண்டி இலங்கைக்கே சென்று அங்கே இருக்கக்கூடிய பிரதமரை சந்திச்சு அதுக்காக அந்த கோரிக்கையை வைத்தேன். கொரோனா காலத்துல வெளிநாட்டுல தமிழர்கள் சிக்கி தவித்தாண்டு தெரிஞ்ச உடனே அவர்களை மீட்கிறதுக்காக வேற யாருமே அது போல ஒரு வேலையை செஞ்சிருக்க முடியாது. 22 தனி விமானங்கள் மூலமா கிட்டத்தட்ட 5000 தமிழர்களை தாயகம் திரும்புறதுக்கு, அதுல பெரும்பாலானவங்க நம்ம பாராளுமன்ற தொகுதி சேர்ந்தவங்க, அவங்களெல்லாம் இங்கே தாயகம் திரும்புறதுக்கு ஏற்பாடு செஞ்சு அவங்களெல்லாம் வரவழைச்சேன். இப்படி பல பணிகளை தொடர்ந்து நான் செய்யறதுக்கு வர 19ஆம் தேதி நடக்கக்கூடிய தேர்தலில் வாக்குப்பதிவு எந்திரத்துல முதல் எந்திரத்துல 6ஆம் நம்பர் பட்டனை ஏணி சின்னத்தை அமுக்கி உங்களுக்கு நான் மறுபடியும் பணியாற்றுவதற்கு, இந்த நம்முடைய மண்ணினுடைய வளர்ச்சிக்காக உழைப்பதற்கு நீங்க எல்லாம் என்னை தேர்ந்தெடுக்கணும். நன்றி, நல்வாழ்த்துக்கள்.